சென்னையில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு தொடர்ந்து புதிய உச்சங்களை ஒவ்வொரு நாளும் தொட்டு வருகிறது அந்த வகையில் நமது முதலமைச்சர் அவர்களின் இந்த ஐந்தாண்டு கால கடின உழைப்பு காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழகம் பொருளாதாரத்தில் புதிய உச்சங்களை தொட்டு வருகிறது ஒவ்வொரு நாளும் அவரது கடினமான அந்த உழைப்பின் காரணமாக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் வளர்ச்சி சென்றடைந்து கொண்டிருப்பதனால் இன்று ஒன்றிய அரசின் தரவுகள் படியே தமிழ்நாடு ஒரு புதிய உச்சத்தை மகத்தான உச்சத்தை தொட்டிருக்கிறது பொருளாதார வளர்ச்சியில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் என்ற ஒரு அற்புதமான உச்சத்தை இந்திய மாநிலங்களில் நம்பர் ஒன் மாநிலமாக இன்று தமிழ்நாடு மிளிர்கிறது ஒளிர்கிறது அது அதற்கு காரணம் நமது திராவிட நாயகன் அவர்களின் இந்த உழைப்பு தொடர்ந்து அனைத்து செக்டர்களிலும் எல்லா பகுதிகளும் வளர்ச்சி சென்றடைய வேண்டும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட வேண்டும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்ய வேண்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் டே ஒன்லேருந்தே அவர் செயல்பட்டதுனால இப்படிப்பட்ட ஒரு மகத்தான வளர்ச்சியை எப்படி கோவிட் காலத்தில் ஆட்சி பொறுப்பு ஏற்று மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் அந்த முதல் ஒன்றரை ஆண்டுகள் எவ்வளோ பெரிய நெருக்கடி இருந்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும் அதற்கு முன்னர் ஒரு போர் கவர்னன்ஸ்னால் சென்ற ஆட்சியினர்னால் ஏற்பட்ட அந்த பொருளாதார சீர்கேடு அதற்கு பிறகு கோவிட் ரெண்டுத்தையும் தாண்டி ஒன்றரை ஆண்டு காலம் கடினமாக இரண்டு ஆண்டு காலம் அதை கடினமாக உழைத்து மீண்டும் பேக் டு ட்ராக் கொண்டு வந்து தடம் பிறந்து கறந்த தமிழகத்தை மீண்டும் வளர்ச்சி பாதையில் அந்த தடத்தில் ஏற்றி இன்று இந்தியாவின் மேனுஃபேக்சரிங் பவர்ஹவுஸாக இந்தியாவின் மிக பிரம்மாண்டமான பொருளாதாரமாக வளர்ச்சியில் நம்பர் ஒன் பொருளாதாரமாக மாற்றி வரலாறு அதாவது ஒரு பத்து ஆண்டு காலமாக இல்லாத ஒரு வளர்ச்சியை இன்று நம்பர் ஒன் வளர்ச்சியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் நமது முதலமைச்சர் அவர்கள் எனவே தமிழ்நாடு மக்கள் சார்பாக தமிழ் தமிழ் மக்களின் ஒருவன் என்ற முறையிலும் இந்த வளர்ச்சியில் பங்கு பெறக்கூடிய ஒரு ஒருவன் என்ற அந்த முறையிலும் எங்களது முதலமைச்சர் அவர்களுக்கு நமது முதலமைச்சர் அவர்களுக்கு திராவிட நாயகன் அவர்களுக்கு இந்த மகத்தான தருணத்தில் ஒரு ம மிகுந்த ஒரு மிகப்பெரிய நன்றியை நாம் எல்லோரும் சேர்ந்து கூற வேண்டும் இந்த வளர்ச்சியில் பார்த்திங்கன்னா தமிழகத்தை நான் நான் மேனுஃபேக்சிங் செக்டருக்கு மட்டுமே சொல்லிடுறேன் அடுத்த நம்ம அமைச்சர் நிதியமைச்சர் அவர்கள் தூத்துக்குடியில் இருக்கிறார் அவரும் அங்கே பேசுகிறேன் என்று கூறியிருக்கிறார் எனவே நீங்கள் அவங்கக்கிட்டேயும் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் தான் உங்களுக்கு டேட்டா கிடைக்கும் பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு என்று இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இருந்த நமது டிஎன்ஜிஎஸ்டிபி ஒட்டுமொத்த பொருளாதாரம் இப்போது பதினேழு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொ அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு என்று வளர்ந்துருக்கிறது இதற்கு மிக முக்கிய காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் வந்து ஒரு செக்டரில் இருப்பாங்க அவங்க ஒன்று அவங்க செகண்டரி செக்டரில் அதாவது சர்வீசஸில் ஒன்று ஒன்று செக்டரில் மட்டும் சர்வீசஸில் மட்டும் இருப்பாங்க இல்லை மேனுஃபேக்சரிங்கில் மட்டும் இருப்பாங்க இப்போ நீங்கள் குஜராத்தே எடுத்துகிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங்லன்னு சொல்லுவாங்க மகாராஷ்டிரா ஓரளவுக்கு மேனுஃபேக்சரிங் சொல்லுவாங்க ஓரளவுக்கு தான் சர்வீஸ் இருக்கும் ஆனால் தமிழ்நாடு மட்டும் தான் தமிழ்நாடு மட்டும் தான் இந்த ரெண்டுமே சேர்ந்த ஒரு சரிசமமான ஒரு காம்ப் ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் ரெண்டுத்தையும் மேனுஃபேக்சரிங் செக்டர்லேருந்து வர அந்த வளர்ச்சியினால் அங்கேருந்து இப்போ நீங்கள் ஒரு பேங்கிங் செக்டரோ இல்லை ஒரு ஹோட்டல்ஸோ சரி இப்படி பல செக்டர்ஸ் வந்து ஒன்று ஒன்றா வளர்ந்துகிட்டே இருக்கு ஈவன் ஏர் சர்வீசஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் எல்லாமே ஒன்று ஒன்றா வளர்ந்துகிட்டு இருக்குன்னா இந்த மேனுஃபேக்சரிங்லேருந்து வரது சர்வீஸ் செக்டருக்குள்ளே போய் சர்வீஸ் செக்டர் நல்லா வளர்ச்சி அடைந்து சர்வீஸு செக்டர்லேயும் ஒரு பெரிய பொருளாதாரம் கிடைக்கும் அதாவது நைன் பர்சன்ட் இன்றைக்கி இண்டஸ்ட்ரி வளர்ந்துருக்குன்னா அதற்கேற்ப ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டார் ரெண்டுமே அந்த இங்கேருந்து இங்கே ரெண்டு ரெண்டு செக்டர்லையும் த தேர்ஷரி செகண்டரி செக்டர்லேயும் ரெண்டுமே சேர்ந்த இந்த வளர்ச்சி கிடைப்பதனால் இந்த தமிழ்நாடு ஒரு தனித்துவமிக்க ஒரு மாநிலமாக ஒரு மிக பிரம்மாண்டமான மாநிலமாக நம்பர் ஒன் மாநிலமாக இங்கே இங்கே இன்று திகழ்கிறது இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களுக்கும் நமக்கும் இல்லாதது பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி நமக்கு நம்ம தான் மோஸ்ட் அர்பனைஸ் ஸ்டேட் இந்த இந்த கண்ட்ரின்னு சொல்லுவாங்க நகரமாயமாக்க மாநிலங்களில் நம்பர் ஒன் மாநிலம் நம்ம தான் அதில் இப்போ நீங்கள் அந்த பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி கிடத்ததுனால ஒவ்வொரு கிராம பகுதியிலும் பொருளாதாரம் நல்ல ச ஒரு நல்ல ஒரு நல்ல நிலையில இருக்கு எனவே தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் தலைவரோட முதலமைச்சரோட அந்த தொலைநோக்கு சிந்தனை ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நம்ம வந்து போய் ரீச் ஆகணும்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் பொருளாதாரம் வந்து வளரணும் அதுதான் அவரை நீங்கள் அவரை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா ஒரு திட்டம் கொண்டு வராருனா அந்த மகளிருக்கு ஏன் இவ்வளோ அந்த இது செய்கிறாரு ஏன் ஒரு கலைஞர் மயிலர் உரிமை உரிமை தொகை கொடுக்குறாரு ஏன் இப்போ புதுமை பெண் திட்டம் கொடுக்குறாரு அடுத்து தமிழ் பொதுவில்லைன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்களையும் நம்ம ஆண் பிள்ளைங்களையும் வளர்க்குறாரு எப்படி அதை ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்கிறாருன்னா இது எல்லாம் கியூமுலேட்டிவாக வந்து சேர்கிற இடம் ஒவ்வொரு பகுதியிலும் வளர்ச்சி எல்லா பகுதிகளிலும் டேலண்ட் கிடைக்கணும் அப்போ தான் ஒரு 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 இண்டஸ்ட்ரியை கொண்டு போய் சேர்க்கணும்னா அந்த இடத்துல எந்த இடத்துல வேணால் போடலாம் இப்போ தமிழ்நாட்டில் எங்கே வேணா கொண்டு போய் இண்டஸ்ட்ரியா சேர்க்கலாம் அப்போ அந்த இடத்துல இண்டஸ்ட்ரி வளர்கிறதுக்கு அந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படுற டேலண்ட் வேணும் அந்த டேலண்ட்டை செதுக்கெடுக்கிறார் ஒன்று ஒன்றா சரி அப்புறம் என்ன பண்ணுறாரு அந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படுற டேலண்ட் எப்படி இருக்கணுமோ அதை நான் முதல் மூலமாக செதுக்கி செதுக்கெடுக்கிறார் அதனால் இது ஒரு ஓவரால் பேர்த் ஆய் வியூவாக நீங்கள் அப்படி பார்த்தா தான் மண்பு முதலமைச்சரோட அந்த முழு அந்த அவரோட முழுமையான அந்த வேலையை நீங்கள் பார்க்கணுன்னா இது எல்லாத்தையும் உள்வாங்கி கொண்டு பார்க்க வேண்டும் அது எல்லாம் சரியாக நடந்ததுனால்தான் கோவிட் சரி பேட் கவர்னன்ஸ் எல்லாம் தாண்டி போன சேர்ந்த ஆட்சியில் இருந்த அந்த மிஸ்கவர்ஸ் எல்லாம் தாண்டி இன்னைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சியில் வந்து நான்காவது நான்கு ஆண்டு முடிவில் இப்படி ஒரு மகத்தான பரிசு மனு முதலமைச்சர் அவர்களின் உழைப்புக்கு கிடைத்திருக்கிறேன் இப்போ நீங்கள் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைனில் இருக்கும் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பதுல இப்போ நம்ம பக்கத்து மாநிலம் ஆந்திரா வந்து எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று தான் ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி எட்டு ரெண்டு கர்நாடகா பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி மூணு ஏழு தெலங்கானா பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஏழு ஒன்பது மகாராஷ்ட்ரா கூட பெரிய மேனுஃபேக்சரிங் பவர் ஹவுஸ் சொல்லுவாங்க நம்ம வந்து ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது மகாராஷ்டிரா இன்றைக்கி நம்பர் ஒன் பொருள் அதாவது ஜி ஜிஎஸ்டிபியில் நம்பர் ஒன்றுன்னு சொல்கிறாங்க ம மாராஷ்டிராவை ஆனா நம்ம வந்து ஆறு புள்ளி ஆறு ஒன்பது மகாராஷ்டிரா ஏழு புள்ளி இருபத்தி ஏழு சோ அதனால நம்மளோட ரெண்டு பர்சன்ட் கம்மி தான் அவங்களாம் வளர்ந்துருக்காங்க இவ்வளவு பெரிய மாநிலமா இருந்தா கூட குறிப்பா ஒன்றிய அரசோட ஒட்டுமொத்த அரவணைப்பு அரவணைப்பில் இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் கூட கம்மியாக தான் வளர்ந்துருக்கிறது ஆனால் நீங்கள் கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல ஏன் மாநிலத்தை நான் பார்த்துக்கன்னு சொல்கிறேன் திராவிட நாயகன் அவர்கள் இந்த இந்த மாநிலம் தான் இன்று இப்படி பெரிய இப்பளோ பெரிய வளர்ச்சி இருக்குது இப்போ ஒரு ஒன்றிய அரசு இது சரியாக பார்த்துருந்தா இந்த மாதிரி பாரபட்ச வேலையெல்லாம் பண்ணாமல் சரியான ஜனநாயக ரீதியாக நடந்திருந்தால் ஒரு ஃபெடரலிசமை ஒழுங்காக இருந்தால் இப்போ நம்ம இன்னும் எவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கலாம் இதை தான் நாங்கள் சொல்லிட்டே இருக்கோம் நீங்கள் தமிழகத்தை வஞ்சிக்கிறீர்களே நீங்கள் தமிழகத்தை வஞ்சிக்கும்போது இந்தியாவையும் வஞ்சிக்கிறீர்கள் இதுதான் சொல்கிறோம் இவ்வளோ பெரிய பெர்ஃபார்மர் நம்ம இவ்வளோ பெரிய பர்ஃபார்மிங் ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டுக்கு உங்கள் உதவி இல்லாமல் உங்களோட அந்த ஒரு உங்களோட இவ்வளோ பெரிய ஒரு வஞ்சக போக்கை தாண்டி நாங்கள் வளர்ந்துருக்கோம் நீங்கள் ஒரு ச எங்களையும் சரியாக ட்ரீட் பண்ணிங்கன்னா ஒரு சரியான பார்வையில் தமிழகத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு எக்ஸ்ட்ராலாம் இல்லை எங்களுக்கு தர வேண்டியதை தண்ணீங்கன்னா இன்னும் எங்கே வளர்ந்துருப்போம் நாங்கள் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் எனவே இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கூட தொடர்ந்து இந்த மாநிலத்தை வளர்த்து எடுத்திருக்கும் திராவிட நாயகன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி தலைவர்கள் உழைப்பு தான் அதான் அன்றைக்கே கலைஞர் சொன்னார் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னார் ஒவ்வொரு நாளும் உழைப்பு இப்போ நம்ம வந்து இப்போ கூட பாருங்க இப்போ நம்ம இது வளர்ந்துட்டோமே சும்மா உட்கார மாட்டாரு இப்போ ஏன் ஆல்ரெடி எங்களுக்கு வந்து இப்போ ரெண்டு நாளாக இந்த யுஎஸ் டேர்எஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் யூஎஸில் இதோட பெரிய இப்போ இனி உலக லெவலில் யுஎஸ் நடக்கிற மாதிரி திடீர் திடீர்னு மாறிக்கிட்டே இருக்கு எல்லாம் ஒன்று ஒன்றும் அப்படி போகுது இப்படி போகுது திடீர்னு மாற்றுறாங்க இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது இப்போ நான் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட ஏன் இப்போது இவர் ரூம் கூட போயிட்டு வந்தேன் எஸ்எஸ் ரூம் கூட டிஸ்கஷனுக்காக ஒன்று போயிட்டு வந்தால் எதுக்குன்னா இப்போ பாத்தீங்கன்னா இப்போ வியட்நாம் வந்து தரப்பலாம் கீழே விழுந்துட்டாங்க சரி சாமி நீங்கள் காப்பாற்ற நிலஞ்சில் யுஎஸை ஒரு டார்ஃப் போட்டோன்னா இவங்க ஏதோ இப்போது ஜீரோ பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க ஸோ இப்படி மற்ற நீங்கள் இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம போட்டி எல்லாம் மற்ற நாடுகளுடன் தமிழ்நாட்டின் போட்டி என்றுமே மற்ற நாடுகளுடன் அந்த அளவுக்கு ஒரு முன்னேறிய மாநிலம் நமது ஸோ நமது பார்வையெல்லாம் அங்கே இருக்குது இப்ப நம்ம மற்ற நாடுகளையும் ஒவ்வொரு நாளா பார்த்துட்டு இருக்காரு ஒவ்வொரு நாளும் நான் சொல்றேன் எத்தனையோ நாள் எங்களுக்கு எல்லாம் பண்ணி இதை பார்த்தியா பார்த்தீங்கன்னா போன் பண்ணி தலை கலைஞர் அவர்கள் வழியில் எத்தனையோ நாள் கேட்டிருக்காரு முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த பேப்பர் நியூஸுக்கு பார்த்து அன்னைக்கு டிசிஷன் எடுத்து மாத்திரம் நம்ம ஒரு ஒரு நாளும் அந்த வளர்ச்சியை செக் பண்ணிட்டு நம்ம ஒரு டைரக்ஷன் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்னா அப்படியே போயிட்டு இருக்கல ஒரு ஒரு நாளும் உலக லெவலில் இன்ன ட்ரெண்டு நடக்குது எங்க வளர்ச்சி கிடைக்குது எந்த செக்டர்ல வளர்ச்சி கிடைக்குது இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அப்பப்போ கோர்ஸ் கரெக்ஷன் மட்டும் இல்லை அதுதான் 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 பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன் நான் நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு இப்போ கூட இந்த யுஎஸ் ஆர்ஸ்னால என்ன பிரச்சனை வரப்போகுது நம்ம ஒரு ஒரு சில துறைகளில் இவ்வளோ பெருசாக இருக்கணும் அந்த துறைக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அதற்கு நம்ம எப்படி கோர்ஸ் கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அறிஞ்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு உட்கார்றது ஜெயித்த பிறகு இந்த மக்களை ஒவ்வொரு தமிழ்நாட்டின் ஒவ்வொரு ஒரு ஒரு மக்களையும் எப்படி வளர்த்து எடுப்பது அதை எப்படி சரியான பாதையை செலுத்துவது ஒவ்வொரு நாளும் தான் இந்த வளர்ச்சி இந்தியாவிலே இப்போ அவங்க இன்னும் யாரும் புரிஞ்சிக்க முடியல இந்த டேரஃப் பத்தி இன்னும் யாரும் முழுசா புரிஞ்சிக்க முடியல ஏன்னா அவர் அந்த டேரஃப் அவங்க டிரைவ் பண்ணியிருக்க விதமே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு எனிவே பட் அது ஒரு க அவங்களோட கண்ட்ரியோட ஒரு முடிவு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே இருக்கிற முட்டை விலலாம் கூட அதிகரிச்சுன்னு சொல்கிறாங்களா அந்த அளவுக்கு அவங்களோட அவங்களோட லோக்கல் எக்கானமி பாதிக்கப்படுது ஸோ அப் அதனால இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு நாளில் உழுது இல்லை மேஜராக வந்து நீங்கள் டேரஸ் போடாத ஒரு மேட்ரு உழுந்துட்டுருக்கு எது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டரில் உழுது ஐடி சைடில் உழுது இது டேரஸ் இல்லை ஆனால் எப்படி அது விழுதுன்னா ஏன்னா இதோட எஃபெக்ட் எங்கே இருக்கும்னு அவன் பார்க்குறான் புரியுதா உங்களுக்கு அந்த எஃபெக்ட் வந்து எப்படி இருக்கும் இந்த மாதிரி இப்படி பார்க்கணும் நம்ம ஒரு டேரஸ் மட்டும் பாக்கணும் இந்த டேரஸ்னால இது விழும் சரி இதனால வேற எதுவும் விழும் டேரக்ஸ் இல்லாததும் விழும் ஸோ இந்த அளவுக்கு டீப்பா போய் சிந்திக்கிறதுனால தான் மரபு முதலமைச்சர் அவர்களின் வெற்றிக்கு இதுதான் காரணம் அதனால தான் ஒன்னொன்னு உன்னிப்பா கவனிக்கிறோம் அதை பத்தி நாங்கள் பேசிட்டு இருக்கோம் இப்போ இப்பவே இந்த டேரஸோட எஃபெக்ட் நம்மளுக்கு என்ன ஆகும் மற்ற இந்தியாவுக்கு என்ன ஆகும் இதனால நம்ம எப்படி கோஸ் கரெக்ஷன் பண்ணுறதுலாம் பார்த்துருக்கோம் பட் இந்த டேரஸ் இன்னும் சரியாக சொல்ல முடியாது சில டைம் எடுக்கிறாங்க சில டைம் கேன்சல் பண்ணுவாங்கன்றாங்க அவங்க அப்படி தான் யோசிக்கிறாங்க அப்படி யோசிக்கக்கூடிய ஆளுங்களா இருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு சரியான ப்ரீஎம்டி மெசேஜ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஸோ எந்த பாதிக்கும் தமிழ்நாட்டுக்கு இருக்காத அளவுக்கு நம்ம பாதுகாக்கிறது திராவிட நாயகன் அவர்களுக்கு வேலை அவர் நிச்சயமாக செய்வார்